ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஒரு சாம்பார் சாதத்தோடு இல்லாட்டி ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆட்டு ரத்த பொரியல் பண்ண போகிறோம். ஸோ இதை அப்படியே சாதத்தோடு வச்சும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு லேசாக ஹீட் ஆனதும் நீங்கள் வந்து இதில் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதும் நான் வந்து ஏற்கனவே ரத்தம் வந்து வேக வச்சு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரத்தத்தை வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து அப்படியே கரைச்சி விட்டும் நம்ம வந்து டைரெக்டாக வெங்காயம் வதக்கி விட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரத்தத்தை வந்து இது போல் வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கிறது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே மட்டன் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வேக வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரத்தம் ஆல்ரெடி வேக வச்சு தான் போட்டிருக்கோம். ஸோ அதிலே முக்கால் பாகம் வந்து நல்லா வெந்திருக்கும். நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சாலே சரியாக இருக்கும். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விட்டுடுங்க. நல்லா வெந்து வந்துடும். ஸோ அதில் இருக்க தண்ணியெலாம் ட்ரை ஆகி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்துக்கோங்க. தேங்காயெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா இந்த தேங்காயில் இருக்க தண்ணியெலாம் கூட கொஞ்சம் வற்றி நமக்கு அந்த தேங்காயில் இருக்க அந்த இனிப்பு தன்மை வந்து மாறி வரும். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1/2 டீஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பார் சாதம் இல்லாட்டி ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஆட்டு ரத்த பொரியல் வந்து செஞ்சாச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.